பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள், தொழுகையின் முக்கியத்துவம். Part six. கவனம் செலுத்தப்படாததால் அவை அப்படியே இருந்து விடலாம். அவை தொழுகை போன்ற வணக்கங்களின் மூலம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இரண்டாவது கருத்து, ஒரு ஒருவர் தொழுகையில் இக்லாசுடன் முஸ்தஹப்புகளையும் ஒழுங்க ஒழுக்கங்களையும் பேணி தொழுகும் போது எத்தனையோ தடவை தௌபா இஸ்திக்ஃபார் செய்கிறார். தொழுகையின் கடைசி இருப்பின் துஆவிலும் தவ்பா இஸ்திக்ஃபார் அமைந்துள்ளது. அந்த துஆ: அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். பொருள்: இறைவனே, நான் எனக்கு நஃப்சுக்கு அதிகமான அநியாயம் செய்து விட்டேன். உன்னை அன்றி வேறு யாரும் என் பாவங்களை மன்னிப்பவன் இல்லை. எனவே என் பாவத்தை மன்னித்து என் மீது கிருபை காட்டுவாயாக. ஏனெனில் நிச்சயம் நீயே மன்னிப்பவனாகவும் கிருபை காட்டுபவனாகவும் இருக்கிறாய். மேலும் இந்த ஹதீஸில் உளுவையும் நல்ல முறையில் செய்ய வேண்டுமென கட்டளையிடப்பட்டிருக்கிறது. உளுவின் ஒழுக்கங்கள், முஸ்தஹப்புகள் ஆகியவற்றை நன்றாக அறிந்து க அவற்றை கடைபிடித்து வர வேண்டும் என்பது இதன் கருத்தாகும். உதாரணமாக மிஸ்வாக் செய்வது ஒரு சுன்னத்தாகும். இது பொதுவாக அலட்சியம் செய்யப்படுகிறது. ஆனால் மிஸ்வாக் செய்து தொழும் தொழுகையாகிறது மிஸ்வாக் செய்யாமல் தொழும் தொழுகையை விட எழுபது மடங்கு சிறந்தது என்று ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் மிஸ்வாக் செய்வதை கடைபிடித்து வாருங்கள், அதில் பத்து பிரயோஜனங்கள் இருக்கின்றன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, வாய் சுத்தப்படுத்துகிறது. இரண்டு, அல்லாஹ்வின் திருப்திக்கு காரணமாகிறது. மூன்று, சைத்தானுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. நான்கு, மிஸ்வாக் செய்பவரை அல்லாஹ் தன் நேசராக ஆக்கிக் கொள்கிறான். ஐந்து, மலக்குகளும் நேசராக ஆகி ஆக்கிக் கொள்கிறார்கள். ஆறு, பல் ஈறுகளுக்கு சக்தி அளிக்கிறது. தொடரும். இன்னும் ஹதீஸ் ஏழாவது பார்ட் போடு போடுகிறேன், படியுங்கள். நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். இன்னும் நீங்கள் ஜாஸ்தி ஹதீஸ் படிக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஜாஸ்தி ஹதீஸ் போடுங்கன்னா அப்போ நான் ஜாஸ்தி ஹதீஸ் போடுறேன். Thank you.